அமாவாசை என்பது ஒளியற்ற இருள் நிறைந்த திதியாகும். ஆனால் ஆன்மீக ரீதியாக மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் பிறந்தவர்கள் நல்ல வாழ்க்கையை பெற்றவர்களாக இருப்பார்கள். அவர்கள் தங்களது சொந்த முயற்சியால் முன்னேறுபவர்களாகவும், தங்களை எதிர்ப்பவர்களுக்கு மிகப்பெரிய சவாலாகவும் இருப்பார்கள். அவர்கள் மனத்துடன் உறுதி கொண்டவர்கள், எதிலும் தளர்வில்லாமல் தன்னம்பிக்கையுடன் செயல்படுபவர்கள். அவர்களின் தோழமையும் நெருங்கிய உறவுகளும் சிறப்பாக இருக்கும். ஆனால் எதிரிகளுக்கு பயங்கரமானவர்களாக இருக்கக்கூடும். அமாவாசை திதியில் முன்னோர்களின் ஆசி பெற்றால் வாழ்க்கையில் அபரிமிதமான வளர்ச்சி கிடைக்கும். எனவே இந்த நாளில் முன்னோர்களுக்கான காரியங்களைச் செய்வது மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது. முன்னோர்களுக்காக தர்ப்பணம், பித்ரு தர்ப்பணம், திரும்பல் சிராத்தம் போன்ற பரிகாரங்கள் செய்ய வேண்டும். இந்த நாளில் சிறப்பு ஹோமங்கள், வழிபாடுகள் செய்யவும் சிறந்த நாளாகும். குறிப்பாக கங்கை, காவிரி, யமுனை போன்ற புனித நதிகளின் கரையில் தர்ப்பணம் செய்வது மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுகிறது. இந்த திதியில் முக்கியமான சுப காரியங்களை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது ஆவிகள் அதிக சக்தி பெறும் நாளாக கருதப்படுகிறது. புதிய தொழில்களைத் தொடங்கவும், திருமணம் போன்ற வாழ்நாள் முக்கிய நிகழ்வுகளை செய்யவும் உகந்த நாள் அல்ல. இந்த நாளில் மந்திர ஜபம், தியானம், தீட்சை போன்ற ஆன்மீக சாதனைகளை செய்ய மிகவும் சிறந்த நாளாகும். மேலும் அமாவாசை நாளில் தர்ம காரியங்கள் செய்வது நல்ல பலன்களை அளிக்கும். பசுமாடுகளுக்கு உணவளிக்கவும், கோயில்களில் விளக்கேற்றவும், ஏழை எளியவர்களுக்கு உதவவும் இந்த நாள் மிகவும் சிறந்த நாளாக கருதப்படுகிறது. அமாவாசை நாளில் விஷ்ணுவை, பித்ருக்களை, நாக தேவதையை, சிவபெருமானை வழிபட்டால் வாழ்வில் அமைதி, செழிப்பு, முன்னேற்றம் கிடைக்கும்.